வந்தபொழுது இந்த சிவகங்கை மாவட்டம் 1991இலே முதல் முழு எழுத்தறிவு பெற்ற மாவட்டமாக அன்றைய ஆளுநர் பீஷ்ம நாராயண் சிங் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. அதற்கு வித்திட்டது எது என்றால் உங்களுடைய பள்ளிதான். ஏன் என்று கேட்டால், இப்பொழுது குத்சியா காந்தி அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தின் ஆட்சித்தலைவராக புதிதாக பதவியேற்றிருந்தார்கள். அப்பொழுது BGVS என்று சொல்லக்கூடிய பாரத் ஞான் விஞ்ஞான் சமிதி என்ற ஒரு அமைப்பு நாடு முழுவதும் எழுத்தறிவின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தார்கள். அந்த கலை நிகழ்ச்சியை பார்க்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வேண்டுகோள் விடுத்தபோது அவர்கள் தே பிரித்தோ மேல்நிலைப் பள்ளிக்கு தான் வருகிறேன், அப்பொழுது அந்த நிகழ்ச்சியை பார்க்கிறேன் என்று சொன்னார்கள். இதே மேடையிலே 1990ஆம் ஆண்டு காலை 11 மணிக்கு அந்த இடத்துல அந்த கலை நிகழ்ச்சி நடந்தது. அந்த கலை நிகழ்ச்சிகளை பார்த்த பிறகு அதனால் ஈர்க்கப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நிச்சயமாக இந்த மாவட்டத்திலே அறிவொளி இயக்கத்தை தொடங்குவோம் என்று, அந்த அறிவொளி இயக்கம் தொடங்குவதற்கு முதல் சுழி பிள்ளையார் சுழி போட்டது உங்களுடைய பள்ளி தான். அதற்கு பாராட்டுகள். அதன் பிறகுதான் அந்த வேலை மத்திய அரசினுடைய ஒப்புதல் பெற்று அதற்கப்புறம் அந்த பணிகள் தொடங்கின. நான் கல்லூரியில் வேலை பார்த்தாலும் 3 ஆண்டுகள் மாற்றுப் பணியிலே அந்த அறிவொளி இயக்கத்திலே பணியாற்றி நம்ம மாவட்டத்திலே 15லிருந்து 35 வயது வரை என்றால் உங்களுக்கு தெரிய வேண்டும் முழு எழுத்தறிவு என்றால் என்ன. ஏன்னா எங்கிட்டே நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் என்ன முழு எழுத்தறிவு பெற்றுச்சுன்னு சொல்றீங்க, இன்னும் எழுத படிக்க தெரியாமல் பஸ் எந்த ஊருக்கு போகுதுன்னு எங்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. முழு எழுத்தறிவு என்றால் 15லிருந்து 35 வயது உடையவர்களிலே 90% பேர் படித்திருந்தால் அந்த பகுதியை, அது மாவட்டமோ ஊரோ மாநிலமோ எதை வேண்டுமானாலும் முழு எழுத்தறிவு பெற்ற பகுதியாக அறிவிக்கலாம். அதனால் 15லிருந்து 35 வயது ஏன் எடுத்துகிறார்கள் என்றால், அதான் ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப், திருமணமாகி குழந்தைகளை பெறக்கூடிய காலகட்டம். அதனால் அவர்களுக்கு கல்வியின் முக்கியத்துவம் தெரியும், குழந்தைகளை படிக்க வைப்பார்கள் என்ற நோக்கத்திலே அது திட்டத்தை நிறைவேற்றப்பட்டது. அதனால் அந்த பெருமையும் உங்கள் பள்ளிக்கு உண்டு என்று சொல்லி சுதந்திர போராட்டத்துக்கும் தேவகோட்டைக்கும் என்ன சம்பந்தம் என்பதையும் சிலவற்றை கூற விரும்புகிறேன். இந்த நம்முடைய தேவகோட்டைக்கு 1920ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவர் வருகை தந்து நடந்து சென்ற வீதி காந்தி வீதி என்று இன்றைக்கும் அழைக்கப்படுகிறது. அவர் ஒரு இல்லத்திலே சிறிது நேரம் தங்கி ஓய்வெடுத்தார். அந்த வீடு காந்தி நாராயணன் செட்டியார் வீடு என்று அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி அவர் சரஸ்வதி வாகசாலைக்கும் வந்துள்ளார். அதனால் மகாத்மா காந்தி நம்முடைய தேவகோட்டைக்கு வந்துள்ளார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து கொடியேற்றுதல். குடியரசு தினத்திலே எப்படி கொடியேற்ற வேண்டும், சுதந்திர தினத்திலே எப்படி கொடியேற்ற வேண்டும், யாராவது சொல்லுவீங்களா?
சுதந்திர தினத்தில் இன்றைக்கு கொடியேற்றியதை பார்த்திருப்பீர்கள். கீழிருந்து மேலே ஏற வேண்டும் கொடி. குடியரசு தினத்தில் எப்படி என்றால் கொடி மேலே கட்டப்பட்டிருக்கும், மேலிருந்தபடியே அந்த கொடியை பறக்க விடுவார்கள். அதனால் நீங்கள் பல தடவை குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்திற்கும் கொடியேற்றியதை பார்த்திருப்பீர்கள், மிட்டாய் சாப்பிட்டிருப்பீர்கள். இந்த தகவலையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த முறை நீங்கள் குடியரசு தினத்தில் எவ்வாறு கொடியேற்றப்படுகிறது என்பதையும் பார்க்க வேண்டும். அதே மாதிரி மாநில அளவிலும் தேசிய அளவிலும் சுதந்திர தினத்தன்று யார் கொடியேற்றுவார்கள்?
குடியரசு.
யார் கொடியேற்றுவா? இன்னைக்கு 8 மணிக்கு ஏற்றிருப்பாங்க.
முதல்.
அந்தந்த மாநிலங்களிலே அந்த முதலமைச்சரும் தேசிய அளவிலே பாரத பிரதமரும் கொடியேற்றுவார்கள். குடியரசு தினத்தன்று யார் ஏற்றுவார்? தேசிய அளவிலே நம்முடைய குடியரசு தலைவரும் மாநில அளவிலே அவருடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆளுநரும் கொடியேற்றுவார்கள். இதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். யார் இது சுதந்திர தினத்தின் போது கொடியேற்றுறா, யார் குடியரசு தினத்தின் போது கொடியேற்றுறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் நீங்கள் தேவகோட்டையில் நடந்து செல்கையில் நம்ம பேருந்து நிலையம் அருகே தியாகிகள் பூங்கா என்று ஒன்று இருக்கும், அதை பார்த்திருப்பீர்கள். தெரியுமா? அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு. உலகத்திலேயே பேசப்படுகிற வரலாறு எது என்றால் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. பஞ்சாப் மாநிலத்திலே ஜாலியன் வாலாபாக் என்ற இடத்திலே நம்ம சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் பங்கு கொண்டிருந்த கூட்டத்தில் ஒரு காம்பவுண்டுக்குள்ளே நடந்தது. அதில் ஜெனரல் டயர் அப்படி என்பவர் இவர்களை சுட்டுக் கொல்லுமாறு ஆணையிட்டார். அதனால் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வழியே தான் எல்லோரும் வெளியே வர வேண்டும். அந்த வழியே வந்தவர்களெல்லாம் அன்றைக்கு பிரிட்டிஷ் காவல்காரர்கள், போலீஸ், இராணுவம் சுட்டு கொன்றது. அதுதான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்று பேசப்பட்டது. பின்னாளில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் பகத்சிங், சுகதேவ். இந்த பகத்சிங் அந்த ஜெனரல் ஓ டயர் யார் நம்ம மக்களை சுடுவதற்கு ஆணையிட்டாரோ அவரை கொல்ல வேண்டும் என்று முயற்சி செய்து அவரை சுட்டு கொன்றார். அதனாலே பழி தீர்த்து கொண்டார். அந்த அவரை தூக்கு மேடையில் தூக்கு போடுவதற்காக சிறையில் அடைத்திருந்தார்கள். அப்பொழுதும் அவர் நாம் சாகப் போகிறோமே என்று கவலை இல்லாமல் புத்தகத்தை படித்து கொண்டிருந்தார். அப்பொழுது கேட்டார்கள், என்ன உங்களுக்கு கவலை இல்லையா என்று. நான் என் உயிர் தாய் நாட்டிற்காக உயிர் துறக்கிறேன், நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று சொன்னார். கடைசியாக தூக்கில் போடும்போது உங்களுடைய விருப்பம் என்ன என்று கேட்பார்கள். அதே போல் பகத்சிங்கை கேட்ட பொழுது அவர் சொன்னார், நான் கண்ணை திறந்து, ஏன்னா தூக்கிலும் போது கண்ணை கருப்பு துணியால் கட்டிடுவாங்க, கட்டிட்டு தான் தூக்கு போடுவாங்க. பகத்சிங் என்ன சொன்னார் என்றால், என்னுடைய கண்ணை கட்டக்கூடாது, எனது தாய் மண்ணை பார்த்து கொண்டே நான் சாக வேண்டும் என்று கண்ணை திறந்தபடியே அவரை தூக்கிலிட்டார்கள். அவ்வளவு பெருமைக்குரிய சுதந்திர போராட்ட வீரர். இலங்கையிலே இளைவராக இருக்கும் பொழுதே நாட்டுக்காக தியாகம் செய்தவர் பகத்சிங் அவர்கள். அந்த தியாகிகள் பூங்கா என்பது என்னென்னா, 1942ஆம் ஆண்டிலே ஆங்கில அரசு ஒரு அடக்குமுறை இருந்தது. அப்பொழுது ஒத்துழையாமை இயக்கம் நடந்து வந்தது. பல போராட்டங்கள் நடந்தன. 1942ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி வெள்ளையனே வெளியேறு என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கினார். குயிட் இந்தியா மூமெண்ட் என்று அதற்கு பெயர். வெள்ளையர்களெல்லாம் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று. அப்பொழுது அந்த தியாகிகள் பூங்கா இருக்கக்கூடிய இடத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி போராட்டம் நடத்தினார்கள். பேருந்தை நெருப்பு வைத்தார்கள். அங்குள்ள கோர்ட்டுக்கு தீ வைத்தார்கள். அங்கு அதனால் ஆத்திரமடைந்த ஆங்கில அரசு, மலபார் போலீஸ் இரண்டுமே இணைந்து துப்பாக்கி சூடு நடத்தி ஒரு 20-30 பேருக்கு மேல் இறந்து விட்டார்கள். இதனால் இதற்கு காரணமானவர்களை திருவாடானை சிறையிலே கொண்டு போய் அடைத்தார்கள். அதில் குறிப்பிடத்தக்கவர்கள் சின்ன அண்ணாமலை, ஆர்ச் அண்ணாமலை, திருநாவுக்கரசு, பிச்சப்பா, சுப்பராயன், மாரியப்பன் ஆகியோரை கொண்டே திருவாடானை சிறையிலே அடைத்தார்கள். இதையெல்லாம் பார்த்த வெகுண்டெழுந்த மக்கள் சிறைச்சாலையை உடைப்பதற்காக தேவகோட்டையிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டார்கள். காவல்துறை எண்ணிக்கை குறைவாக இருந்ததனால் இவர்களை தடுக்க இயலவில்லை. இவர்கள் சென்றது சிறைச்சாலையிலிருந்து சிறையில் அடைக்கப்பட்டவர்களை மீட்பதற்காகத்தான். ஆனால் இவர்கள் சிறைச்சாலையை மட்டும் உடைக்கவில்லை, பக்கத்தில் இருந்த காவல் நிலையத்திற்கும் நெருப்பு வைத்தனர். அங்கிருந்த காவலர்கள் வேண்டி கேட்டுக்கொண்டதால் அவர்களை உயிருடன் விட்டனர். பின்னர் முக்கியமாக அங்குள்ள கருவூலம், ட்ரெஷரி, அதை உடைத்து சூறையாடினர். இதனால் ஆங்கில அரசு மிக கோபமடைந்தது. இவர்களை சிறையிலிருந்து விடுவித்தவர்கள் முக்கியமானவர்கள் யார் யார் என்றால் வளமாவூர் கிருஷ்ணத்தேவர், நெய்வேல் ஆறுமுகம் சேர்வை, வேலுத்தேவர், கரியமாணிக்கம் அம்பலம் போன்றவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்கள் கருவூலத்தையும் சூறையாடி காவல் நிலையத்தை நெருப்பு வைத்ததால் ஆங்கில அரசு வெகுண்டு எழுந்தது. பெரும் படையை கொண்டு வந்து தேவகோட்டையிலே குவித்தது. தேவகோட்டையிலே ஆங்கில அரசனுடைய இராணுவ படையும் மலபார் போலீஸும் இணைந்து எங்கு பார்த்தாலும் மக்களை பிடித்து சித்திரவதை செய்தனர். அதில் பல பேர் என்ன அப்படின்னு சொன்னால் கிராமங்களில் சென்று தடியடி நடத்தினர், சித்திரவதை செய்தனர், வீடுகளை சூறையாடினர், தீ வைத்தனர், இளைஞர்களின் நகங்களை வெட்டினர். அதே போல பெண்களை நிர்வாணப்படுத்தி கற்பழித்தனர். ஒரு பெண்ணை 10 காவல்காரர்கள் கற்பழித்துள்ளனர். அதே மாதிரி சில இடங்களில் நிர்வாணப்படுத்தி மரத்தில் கட்டி வைத்துள்ளனர். சில பெண்களின் மார்பகங்களை திருங்கியுள்ளனர். சில பெண்களின் பிறப்பு உறுப்புகளில் லத்தியை விட்டு துன்புறுத்தியுள்ளனர். இந்த பெண்களெல்லாம் மானபங்கம் அடைந்து தற்கொலை செய்து கொண்டார்கள் என்பது வருத்தப்படக்கூடிய ஒன்று. அதனால் சில பேர் சுவத்தில் மோதியே உயிரை மாய்த்து கொண்டார்கள். அத்தகைய போராட்டத்தை கொண்டு சுதந்திர போராட்ட காலத்திலே எண்ணற்ற இழப்புகளை சந்தித்தது. அதே மட்டுமல்ல, அது தண்டவட்டி என்று அபராதம் போட்டார்கள். இந்த பகுதியிலே உள்ளவருக்கு ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வதற்காக சிறப்பாக ஒரு வரி போட்டு சித்திரவதை செய்தார்கள். இந்த தியாகிகளுடைய நினைவாகத்தான் அந்த பேருந்து நிலையம் அருகே தியாகிகள் பூங்கா என்று ஒன்று உள்ளது. அந்த சாலைக்கு தியாகிகள் சாலை என்று பெயரிட்டுள்ளனர். அது மட்டுமல்ல, அங்கே ஒரு ஸ்தூபி உள்ளது. அந்த ஸ்தூபியும் தியாகிகளுடைய நினைவாக வைக்கப்பட்டுள்ளது. அதில் தேதி எழுதியிருக்கும், 1942 ஆகஸ்ட் 17 அப்படி என்று எழுதியிருக்கும். அதனால் சுதந்திர போராட்டத்திற்கும் தேவகோட்டைக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. இதில் என்ன வருத்தம் என்றால், அந்த தியாகிகள் சாலை, தியாகிகள் பூங்காவையும் ஆயிரக்கணக்கானோர் கடந்து செல்கின்றனர். ஆனால் யாருக்குமே அதை பற்றிய வரலாறு தெரிவதில்லை. இந்த வரலாறுகள் புத்தகத்திலும் வரவில்லை, நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் சொல்வதில்லை. குறிப்பாக வரலாற்று ஆசிரியர்கள் அசோகரை பற்றி சொல்கிறார்கள், கஜினி முகமது படையெடுப்பை பற்றி சொல்கிறார்கள். ஆனால் நம்ம ஊரில் நடந்த நிகழ்வை பற்றி சொல்வதில்லை என்பது வருத்தற்குரியது. இனி எதிர்காலத்திலாவது நம்முடைய ஆசிரியர்கள், ஏன்னா இந்த நிகழ்ச்சி வந்து எதுலேயுமே வரலை, ஒரே ஒரு பத்திரிகையில் தான் வந்திருக்கு. ஃப்ரீ இந்தியா அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் தான் இந்தியா சூறையாடப்பட்டதுன்னு ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஜாலியன் வாலாபாக் படுகொலையை விட மிக முக்கியமானது என்ன, தேவகோட்டையில் நடந்த சம்பவங்கள். அங்கே வந்து ஆட்களை மட்டும்தான் சுட்டுக் கொன்றார்கள், இங்கு அப்படி அல்ல. இதில் சின்ன அண்ணாமலையெல்லாம் தப்பித்து காசிக்கு சென்றார். அவர்கள் அவருடைய பெற்றோரை காவல் நிலையத்தில் வைத்து சித்திரவதை செய்த பிறகு அவரே வந்து சரணடைந்தார். இப்படி எண்ணற்ற நிகழ்வுகள், ஆயிரக்கணக்கான பேர் உயிரிழந்துள்ளனர். சுட்டதிலே இறந்திருக்காங்க, போராட்டத்தில் தடியடி வாங்கி இறந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் எழுதுகிறார், திருவாடானையில் நாங்கள் இரவு நடந்து வந்திருந்தோம், போலீஸுக்காக பயந்து ஒளிந்தோம், பக்கத்தில் கிடந்து பார்த்தால் பிணங்கள் கிடக்கின்றன, தொட்டு பார்த்தால் அந்த பிணங்களை எல்லாம் தொட்டு பார்த்து அதன் மேல் நடந்துதான் நாங்கள் ஊர்களுக்கு சென்றோம் என்று எழுதியிருக்கிறார். அவ்வளவு கொடுமையான சம்பவம் சுதந்திர போராட்ட காலத்திலே நடந்திருக்கிறது. அதனால் நம்முடைய தேவகோட்டை பற்றிய வரலாற்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி இன்னும் இரு தகவல்களை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்ய நினைக்கிறேன். இந்த சுதந்திர தின விழாவிலே சாதனை படைத்த ஒன்றிரண்டு பேரை பற்றி உங்களிடம் கூற வேண்டும். உலகத்திலேயே மிக இளம் வயதில் நோபல் பரிசு பெற்றவர் யார்? யாரு தெரியலையா? ஆ? இல்லை இல்லை, யூசுப் சாய் மலாலா. மலாலா என்ற பெண்மணி. மலாலா என்ற பெண்மணி யார் என்றால் பாகிஸ்தானிலே பிறந்தவள். பாகிஸ்தானுடைய இஸ்லாமிய மத கோட்பாட்டின்படியே பெண்கள் படிக்கக்கூடாது என்பதுதான், பெண்கள் வெளியே வரக்கூடாது, அதிகமாக கல்வி வரக்கூடாது என்பதுதான். ஆனால் இந்த பெண்மணி என்னவென்றால் ஒருவருடைய முன்னேற்றத்திற்கு அடிப்படை காரணம் கல்விதான். இப்போ இவர் கூட சொன்னார், என் மகன் இங்கே படித்தான் அப்படின்னு. உண்மைதான். அந்த நிகழ்ச்சி அன்றைக்கு நடந்தது. அப்பொழுது அவர் கேள்வி பதிலை கேட்ட பொழுது குத்சியா காந்தி சொன்ன பதில் என்றால், இத்தனை ஆயிரக்கணக்கான மாணவர்கள், நூற்றுக்கணக்கான ஆசிரியர் மத்தியிலே உன்னால் கேள்வி கேட்க முடிகிறது என்றால் காரணம் கல்விதான் என்றார். அதனால் அந்த கல்விதான் தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடியது அப்படி என்று சொல்லி அந்த மலாலா என்றும் பெண்மணி பாகிஸ்தானில் சுற்றுப்பயணம் செய்து பெண்கள் படிக்க வேண்டும் என்று சொன்னார். அவருடைய தகப்பனார் யூசுப் சாய் அப்படிங்கிறவர் அதை ஆதரித்தார். ஆனால் இது முஸ்லீம் மத கோட்பாடுகளுக்கு எதிரானது என்று இந்த தீவிரவாதிகள் இந்த மலாலாவை கொல்ல வேண்டும் என்று திட்டம் தீட்டினர். ஒரு நாள் மலாலாவும் அவருடைய தோழிகள் மூவரும் 4 பேர் ஒரு வாகனத்திலே பயணம் செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்த தீவிரவாதிகள் அந்த வாகனத்தை நிறுத்தி வாகனத்துக்குள் ஏறி யார் மலாலா கூறுங்கள் என்று கேட்டபொழுது 4 பேருமே திகைத்து பேசாமல் இருந்தனர்கள். சிறிது நேரம் யோசனை செய்த மலாலா, நாம் யாரென்று கூறாவிட்டால் நம்முடைய தோழிகளை கொன்று விடுவார்களே என்று நான் தான் மலாலா என்று கூறினார். கூறிய பிறகு அந்த தீவிரவாதியினுடைய துப்பாக்கியிலிருந்து குண்டு பாய்ந்தது. அது அவருடைய நெற்றியிலே புறப்பட்டு தலையை துளைத்து கொண்டு பின்பக்கம் சென்றது. அவர் மயங்கி விழுந்தார். விழுந்த பிறகு உடனே அவரை ராவல்பிண்டியிலுடைய அரசு மருத்துவமனைக்கு எடுத்து சென்றனர். அரசு மருத்துவமனையிலே முதலுதவி செய்து அதற்கு மேல் அங்கு பார்க்க முடியாது என்பதனால் லண்டனுக்கு மருத்துவமனைக்கு அவரை விமானத்திலே மாற்றினார்கள். அங்கு ஓராண்டுகள் நினைவில்லாமல் அந்த பெண்மணி இருந்தாள். ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு சிறிது சிறிதாக முன்னேற்றம் அடைந்து அப்புறம் முழுது உடல்நிலை பெற்ற பிறகு உலகம் முழுதும் சுற்றுப்பயணம் செய்து பெண் கல்லூரியை வலியுறுத்தி வந்தார். அதனால் அவருடைய சேவையை பாராட்டி அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. உலகத்திலேயே மிக குறைந்த வயது, அதிலும் 18 வயதுக்கு கீழ் நோபல் பரிசு பெற்ற ஒரே பெண்மணி யார் என்றால் மூசி யூசுப் சாய் மலாலா தான். ஏன்னா இப்போ இங்கேயே உங்களை பார்த்துருப்பீங்க, 17 18 வயதை அடையக்கூடிய மாணவர்கள் இருக்கிறீர்கள். ஆனால் அந்த 18 வயதுக்கு கீழே அந்த பெண்மணி அவ்வளோ பெரிய சாதனையை செய்திருக்கிறார்கள் என்பதை பாராட்டி அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அது மட்டுமல்ல, ஐக்கிய நாடுகள் சபை மலாலா டே, மலாலா தினம் என்று ஒரு நாளை அறிவித்தது. அதனால் மன தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால், முயற்சி இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்பதை மலாலா வாழ்விலிருந்து தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா நிறைய பேர் சூடுபட்டு உயிர் பிழைத்தால் அதோடு போயிடுவாங்க, போதும் நம்ம செய்த பணி என்று. அப்படியல்ல, அந்த பெண்மணி தொடர்ந்தாள். அடுத்ததாக சரித்திர நாயகன் அப்துல் கலாம் பற்றி சில தகவல்களை சொல்ல வேண்டும். அப்துல் கலாம் என்னுடைய மனம் கவர்ந்தவர். நான் அப்துல் கலாம் பற்றி 3 ஆண்டுகள் தகவல்களை சேகரித்து அப்துல் கலாம் பற்றிய 1000 தகவல் என்ற புத்தகத்தை வெளியிட்டேன். 1000 தகவல் அப்துல் கலாம் பற்றி. It took 3 years for me to collect the materials, அதை சேகரிப்பதற்காக. அதில் அப்துல் கலாம் 3 துறைகளில் சிறந்து விளங்கினார். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு துறையில் சிறந்து விளங்குறதே கஷ்டம். எந்தெந்த 3 துறை சொல்லுங்கள் பார்ப்போம். அப்துல் கலாம் சிறந்து விளங்கிய 3 துறைகள் என்ன?
ஏவுகணையில் சிறந்து விளங்கினார். அதனால் ஏவுகணை நாயகன், மிசைல் மேன் என்று சொன்னார்கள். அணுகுண்டு துறையிலே சிறந்து விளங்கினார். செயற்கைக்கோள் அனுப்புவதிலே சிறந்து விளங்கினார். ஆக 3 துறைகளிலே சிறந்து விளங்கிய ஒரே விஞ்ஞானி யார் என்றால் அப்துல் கலாம் தான். அப்துல் கலாம் எங்கு படித்தார்? ராமேஸ்வரத்திலே ஒரு ஊராட்சி ஒன்றிய பள்ளியிலே தான் படித்தார். அப்போ மாணவர்கள் படிக்கும்போது ஆசிரியர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மாணவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அப்துல் கலாமுடைய வாழ்க்கை மிகப்பெரிய உதாரணமாகும். அப்துல் கலாம் படித்து கொண்ட பொழுது அவரும் ராமநாதபுரம் அந்த கோயிலினுடைய குருக்கள், தலைமை குருக்கள், அவருடைய பையனும் 2 பேரும் தோழர்கள். 2 பேரும் அருகருகே ஒருந்து பக்கத்திலே அமர்ந்து கொள்வார்கள். ஒருவர் குடுமி வைத்திருந்தார், ஒருவர் குல்லா வைத்திருந்தார். ஒரு ஆசிரியர் வந்து 2 பேரையும் பிரித்து வைத்து விட்டார். ஆனால் அவருடைய தகப்பனார் லட்சுமண சாஸ்திரி அப்படிங்கிற குருக்களும் அதே மாதிரி அப்துல் கலாமுடைய அப்பாவும் அந்த ஆசிரியரை கூப்பிட்டு, இங்கெல்லாம் மத வேற்றுமையெல்லாம் கிடையாது, நாங்கள் எல்லாம் சகோதரர்களாக பழகி கொண்டிருக்கிறோம், இது போன்ற விஷத்தை விளைவிக்கின்ற செயல்களை செய்யாதீர்கள் என்று சொன்னார். அதே போல் சிவசுப்பிரமணிய ஐயர் என்பவர் அவருக்கு பாடம் எடுத்து கொண்டிருந்தார், பறவை எப்படி பறக்கிறது என்று. அப்போ எல்லா மாணவர்களும் தலையாட்டிட்டாங்க, புரியுதா புரியுதான்னா ஆமாம் ஆமாம் புரியுது அப்படின்னு சொல்லி. அப்துல் கலாம் மட்டும் எனக்கு புரியவில்லை என்று சொல்லிவிட்டார். உடனே ஆசிரியர் அதிர்ச்சி அடைந்தார். என்ன இன்னும் 40 பேரில் 30 பேர் புரியுதுன்றாங்க, இந்த ஆள் இவன் மட்டும் புரியலைங்கிறானே அப்படின்னு சொல்லி. பட் ஆசிரியர் அதை தப்பாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு நாள் ராமேஸ்வரம் கடற்கரைக்கே அழைத்து சென்று பறவைகள் பறப்பதை காட்டி அந்த பறவைகள் எவ்வாறு பறக்கின்றன என்ற பாடத்தை விளக்கி காட்டினார். அது மட்டுமல்ல, அவர் வீட்டில் ரேஷன் உண்டு. இரவு 9 மணி வரை தான் மண்ணெண்ணெய் வைத்து விளக்கி படிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நாள் முழுதும் வேலை பார்த்தவர். காலையில் 4 மணிக்கு எந்திரிப்பார். ஒரு சிலோன் சாமியார் கணிதம் சொல்லி கொடுப்பார். அது குளிச்சுட்டு போகணும். அதுக்கு போயிட்டு 5 மணிக்கு வந்தவுடனே தொழுக போவார். அதுக்கப்புறம் ராமேஸ்வரம், அப்போ தனுஷ்கோடி இருந்தது. அதனால் ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனில் ரொம்ப நேரம் ரயில் நிற்காது. அந்த ரயில் நகர்ந்து கொண்டிருக்கையிலே தினமணி பேப்பர்கள் எல்லாம் எடுத்து வீடு வீடுக்கு சென்று போட்டு, அதே மாதிரி மாலை வேளையில் அதற்கான பணத்தை சேகரித்து இரவு 8 மணிக்கு மேலே தான் படிப்பார். 9 மணிக்கு மேல் மண்ணெண்ணெய் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அப்போ வீட்டு பாடம் செய்வதில் சுணக்கம் இருந்ததுனால அவருடைய வகுப்பு ஆசிரியர் ஒரு முறை அவனிடம் கேட்ட பொழுது, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் 9 மணி வரை தான் விளக்கரிக்கலாம் என்று சொன்னார். உடனே அவருடைய வகுப்பு ஆசிரியர், அந்த காலத்தில் ஆசிரியர்கள் அப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள், அவருடைய இல்லத்திற்கு சென்று, உங்கள் பையன் நன்றாக படிக்கிறான், நேரம் நீங்கள் விளக்குக்கு எண்ணெய் கொடுக்காதனால அவனால் கணக்கு செய்வதில் சிரமங்கள் ஏற்படுகின்றன, அதிக நேரம் நீங்கள் மண்ணெண்ணெய் கொடுக்க வேண்டும், பின்னாளில் அவன் உயர்ந்த பதவிக்கு வருவான் என்று கூறினார். அதன் பிறகு அவர் வீட்டிலே 9 மணிக்கு பிறகு அந்த மண்ணெண்ணெய் அதிகமாக வழங்கி அந்த விளக்கிலே படிப்பதற்கு அனுமதி தந்தார்கள் என்பது ஒன்று. இந்த 2 நிகழ்ச்சிகளிலிருந்து என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அன்னைக்கு அவர் ஆசிரியர் கூறியது போல மிகப்பெரிய ஆளாக வருவான் என்று இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராக உயர்ந்தார். அது மட்டுமல்ல, தினமணி பேப்பர் போட்டவர் தினமணி தலையங்கத்திலே இடம்பெற்றார். டெல்லியிலே துவக்கப்பட்ட தினமணி பதிப்பை அவர்தான் தொடங்கி வைத்தார். இன்னும் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு 2-3 நிகழ்வுகளை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அதாவது அவருடைய தாயார் சப்பாத்தி சுட்டுக் கொண்டு இருக்கிறார். இவர் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் அவருடைய அண்ணன் அப்துல் கலாமை கூப்பிட்டார். கூப்பிட்ட பிறகு
கேட்க நல்லா தான் இருக்கு.
அப்துல் கலாமை கூப்பிட்டார். கூப்பிட்ட பிறகு, என்னடா நீ பாட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னோடனே, அம்மா தருகிற சப்பாத்தி சுவையாக இருக்கிறது, அதனால் நான் சாப்பிடுகிறேன் என்று சொன்னார். அதற்கு அவருடைய அண்ணன் சொன்னார், டேய் உனக்கு நல்லா இருக்கு நீ சாப்பிட்ற, நம்ம வீட்டில் குறிப்பிட்ட அளவு கோதுமை மாவு தான் உண்டு, குறிப்பிட்ட அளவு சப்பாத்தி தான் உண்டு, அதனால் அதற்கு மேலே நீ சாப்பிட்டேன்னா பின்னாடி பட்டி கிடக்கணும், யார் அதை பட்டினி கிடப்பா அப்படின்னா எல்லாம் தந்திருந்த அம்மா என்று சொன்னார். அதன் பிறகு அப்துல் கலாம் அங்கு மட்டுமல்ல உலகெங்கிலும் எங்கு சென்றாலும் எல்லாருக்கும் உணவு இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு தான் சாப்பிடுவார் என்பது ஒன்று. இன்னொன்று என்னென்னா சகிப்புத்தன்மை. ஒரு நாள் அவங்க அம்மா சப்பாத்தி சுட்டதில் கருகி போச்சு. அந்த கருகி போன சப்பாத்தியை அவங்க அப்பா சாப்பிட்றாரு. அப்போ அப்துல் கலாம் கேட்குறாரு, ஏப்பா கருகி போன சப்பாத்தியை சாப்பிட்றியே அப்படின்னு. அவருடைய தகப்பனார் சொன்னார், உங்கள் அம்மா நாள் முழுவதும் வேலை செய்கிறார், வெளியே வேலை செய்து பணம் ஈட்டுகிறார், வீட்டிலும் வேலை செய்து நமக்கெல்லாம் உணவளிக்கிறார். அதனால் அவர் செய்த கருகி போன சப்பாத்தியை கருகிவிட்டது என்று சொன்னால் மனம் வருந்துவார். நமக்கென்ன சிறிது நேரம் சிரமமாக இருக்கும், மல்லுக்கட்டி சாப்பிட்டு விடலாம், இதனால் அடுத்தவர்களுக்கு மனம் நோகாது என்று சொல்லி அதை அப்துல் கலாம் வாழ்விலே கடைப்பிடித்தார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் எங்கே அப்படின்னு சொன்னால் சென்ட் ஜோசப் காலேஜில் தான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிக்கிறார், புனித வளனார் கல்லூரி திருச்சியிலே. அப்புறம் இஸ்லாமியர்கள் எல்லாம் அசைவ உணவை சாப்பிடுவார்கள். ஆனால் இவர் அந்த பள்ளிக்கு சென்ற பொழுது அங்கு வந்து சைவ உணவையே வந்து சாப்பிட்டார். ஏன் அப்படின்னு சொன்னால் அசைவ உணவுக்கும் சைவ உணவிற்கும் வித்தியாசம் 5 ரூபாய். அந்த 5 ரூபாய் குறையுமே என்பதற்காக சைவ உணவையே சாப்பிட்டு வாழ்நாள் முழுவதும் சைவராகவே இருந்தார். இன்னொன்று என்றால் அவருடைய படிப்புக்கு உதவி செய்தவருடைய அக்கா ஜொஹீரா, ஜொஹீராவுடைய நகைகளை அடகு வைத்துத்தான் அவர் படித்தார். அப்படி படிக்கையிலே அவர் சென்னையில் MIT என்ற கல்வி நிறுவனத்திலே படித்து கொண்டிருக்கிறார். அப்போ படித்து கொண்டிருக்கையிலே ராமேஸ்வரத்திலே மிகப்பெரிய புயல் ஏற்படுகிறது, உயிர் சேதங்கள் ஏற்படுகின்றன, போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டு துண்டிக்கப்படுகிறது. அதனால் ராமேஸ்வரம் தீவை பற்றிய தகவல்களே வெளியே தெரியவில்லை. அப்பொழுது அப்துல் கலாம் வந்து அவருடைய ஊரிலே வந்து அவருடைய பெற்றோர்களை பார்த்து செல்ல வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அவரிடம் பணம் இல்லை. உடனே இன்னைக்கு சென்ட்ரல் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய இடத்துல மூர் மார்க்கெட் என்று ஒன்று இருந்தது. அதிலே பழைய புத்தகங்களை எல்லாம் வியாபாரம் செய்வார்கள். ஒரு பழைய புத்தக கடைக்கு சென்றார். இவர் பரிசு பெற்ற ஒரு புத்தகத்தை கொடுத்து கொண்டு 50 ரூபாய் வேண்டும் என்று கேட்டார். அந்த கடைக்காரர் அந்த புத்தகத்தை பார்த்துவிட்டு, அது வந்து அந்த காலத்திலேயே 350 ரூபாய் விலை உள்ளது, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரே பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம், அதனுடைய துணைவேந்தர் ஏ. லட்சுமணசாமி முதலியார் அவ்வளவு பெரியவர் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த விலையுயர்ந்த நீ பரிசு பெற்ற புத்தகத்தை விற்கிறாய் என்றால் என்ன காரணம் என்று கேட்ட பொழுது, இந்த மாதிரி நான் ராமேஸ்வரம் சென்று என் பெற்றோரை பார்க்க வேண்டும், என்னிடம் பணம் இல்லை என்று கூறினார். அதனால் அப்துல் கலாமுக்கு இடம் அவர், நீ நன்றாக படிக்கிற மாணவனாக இருக்கிறாய், உனக்கு எவ்வளோ வேண்டும்? 50 ரூபாய். 50 ரூபாய் கொடுத்து இந்த புத்தகம் இங்கேயே இருக்கும், நீ எப்பொழுது வேண்டாலும் திரும்பி பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி, அதே மாதிரி அப்துல் கலாம் அவருடைய ஊருக்கு வந்து பெற்றோர்களெல்லாம் பார்த்துவிட்டு திரும்ப பணத்தை வாங்கி கொண்டு நேரே மூர் மார்க்கெட் சென்று அந்த புத்தகத்தை சென்று வந்தார். புத்தகத்தை நேசித்தவர். இந்த இளைஞர்களால் இந்தியாவை மேம்படுத்தலாம் என்று கூறியவர்கள் இருவர். ஒன்று விவேகானந்தர், அவர்தான் சொன்னார், 100 இளைஞர்களை கூட நான் இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன். அடுத்து இளைஞர்கள் மீது தன்னம்பிக்கை வைத்தவர் யார் என்றால் ஏவுகணை நாயகர் அப்துல் கலாம் தான். அவர்தான் சொன்னார், எல்லோரும் இந்தியாவில் ஜனத்தொகை அதிகம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் ஜனத்தொகை அதிகம் என்றால் இளைஞர்கள் அதிகம். இளைஞருடைய சக்தி அதிகமாக உள்ள நாடு இந்தியா தான். இளைஞர் நினைத்தால் எதையெல்லாம் சாதிக்கலாம் என்று கூறி மாணவரிடையே அதிகம் உரையாடியவர். ஜனாதிபதியாக இருந்தபோதும் ஜனாதிபதி பதவிக்கு பிறகும் வகுப்புகளை எடுத்தவர். மாணவர்களுக்காக பல்வேறு வெப்சைட் வச்சு இருந்து அதில் பல பேர் இருந்து அதில் ஒரு பெண் கேள்வி கேட்டது கூட அது புத்தகத்தை அவருக்கு சமர்ப்பித்திருக்கிறார். அதனால் அப்துல் கலாம் வந்து ஒரு ஏழை குடும்பத்திலே பிறந்தாலும் தன்னம்பிக்கையாலும் தன் முயற்சியாலும் நாடு போற்றும் உலகம் போற்றும் அறிவியல் அறிஞராக திகழ்ந்தார். அது மட்டுமல்ல, ஐநா சபையிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம்ம மாவட்டத்திலே தோன்றிய கணியன் பூங்குன்றனாரின் பாடலை உலகம் முழுதும் அறிய செய்த பெருமைக்குரியவர் அப்துல் கலாம். எனவே நீங்கள் இந்த எதிர்காலத்திலே மலாலாவை போல் அப்துல் கலாமை போல் முயற்சி செய்து மிகப்பெரிய அளவிலே சாதனைகளை புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.